வணக்கம், ஜெய்ஹிந்த். பாஜகவினுடைய வெற்றிக்காக மீண்டும் மோடி வேண்டும் மோடி அப்படின்ற இலக்கோட உச்சகட்டமான தேர்தல் களப்பணி செஞ்சிட்ருக்கக்கூடிய பாஜகவினுடைய நிர்வாகிகள், இந்து அமைப்பினுடைய சகோதரர்கள், கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்டு கூட இந்த தேசம் பாதுகாக்கப்படணும், அதுக்கு மோடியுடைய நல்லாட்சி தொடரணுன்றதுக்காக களப்பணி செய்யக்கூடிய தேசியவாதிகள் எல்லாருக்கும் சக தேசியவாதியா ஜான்சிராணி துளசிராமனுடைய அன்பான வேண்டுகோள். பொதுவாக நம்மாலான எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு கடவுளை சரணாகதி அடைஞ்சு வெற்றிக்கு துணை கேட்கறது தான் நம்மளுடைய வழக்கம். பகவத்கீதையில் கிருஷ்ணர் நமக்கு அதை தான் சொல்லி கொடுத்துருக்கார். ஒரு வீடு கட்டுறோம், கல்யாணம் பண்ணுறோம்னு ஒரு சுப காரியங்கள் பண்ணும்போது கூட நம்ம வீட்டில் இறந்து போன முன்னோர்களை வணங்கி, குலக்காவல் தெய்வங்களை, இஷ்ட தெய்வங்களை, கிராம தெய்வத்தை எல்லாம் வணங்கி தெய்வத்துடைய துணையோட தான் நம்ம எந்த விஷயத்தையும் செய்யறது நம்மளுடைய வழக்கம். அதே வழியில் இந்த தேசம் தர்மம் பாதுகாக்கப்படணும், தமிழகம் மீண்டெழணும், ஆன்மீக பூமியாக தர்ம பூமியாக மீண்டெழணும், மோடியினுடைய நல்லாட்சி தொடரும் போது அதில் தமிழகத்தினுடைய பங்களிப்பும் இருக்கணும், இங்கிருந்தும் கணிசமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை மோடியினுடைய அரசாங்கத்துக்கு அனுப்பி வைக்கணுன்ற முனைப்போடு இருக்கும் இல்லையா? அதுக்கு நாமளும் நம்மளுடைய உழைப்பு முயற்சி மட்டும் கொடுத்தா போதாது, அதோட கொஞ்சம் கடவுள் அனுகிரகத்தையும் வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணணுன்றது தான் என்னுடைய இந்த நினைவூட்டல் பதிவு. பொதுவாக நம்மளுடைய தேசத்தினுடைய முன்னோர்கள்னு வரும்போது நம்ம 1000 ஆண்டு அந்நிய படையெடுப்பை எதிர்த்து போராடின அப்பாவி மக்கள்லேருந்து போர் வீரர்கள் வரைக்கும், வாளேந்தி களம் புகுந்த வீர சிவாஜியிலிருந்து புனித தீ வளர்த்து அந்நியன் கையில் தன்னுடைய உடல் கூட அகப்படாதுன்னு ராணி பத்மாவதி தலைமையில் உயிரிழந்த ராஜபுத்திர சிங்க பெண்கள்ல இருந்து நம்மளுடைய பிருத்விராஜ் சௌகான் மகாராஜால இருந்து நம்ம நிறைய ராணி லக்ஷ்மிபாய், வீரமங்கை வேலு நாச்சியார்னு திருமண பக்கமெல்லாம் நமக்கு நிறைய முன்னோர்கள் இருப்பாங்க. அதே நேரத்தில் சுதந்திர பாரதம் வந்து இலக்கா வச்சு அந்நியர்களை எதிர்த்து போராடி அதுக்காக தன் உயிர் தியாகம் செஞ்ச பகத்சிங், ராஜகுரு சுகதேவ்ல இருந்து மங்கள் பாண்டே, குதிராம் போஸ்னு ஏகப்பட்ட வீரர்கள் வருவாங்க. இந்த தேசத்தினுடைய விடுதலையை இலக்கா வச்சு ஒரு இராணுவத்தையே கட்டமைச்சு போராடி அந்த காரணத்துக்காகவே வந்து நாடோடி மாதிரி நாடு கடத்தப்பட்ட நம்மளுடைய விடுதலை நாயகன் வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் வரைக்கும் நமக்கு எண்ணிலடங்கா முன்னோர்கள் இருக்காங்க. அவங்கள இந்த நேரத்தில் நம்ம வணங்கணும். இந்த தேசம் தர்மம் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தேசியவாதிகளாக ஹிந்து உணர்வோட, இந்த தேசியம் உணர்வோட இந்த மக்களை வழிநடத்தணுன்றதுக்காக ஒரு இந்து மகாசபாலேருந்து, ராஷ்டிரிய சேவா சங்கம்ல இருந்து, ஜனசங்கம், இந்த மாதிரி பல அமைப்புகளை நிறுவி மக்களை வந்து வழி நடத்துகிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக குறிவைத்து கொல்லப்பட்ட பல இந்து தலைவர்கள், அவங்கள நாம் மறக்காமல் வணங்க வேண்டிய நேரம் இது. நமக்கு ஷியாம் பிரசாத் முகர்ஜி டாக்டர்லேருந்து, தீனதயாள் உபாத்யாயாலேருந்து பல பேருடைய பலிதானங்களில் தான் இந்த கட்சி வளர்ந்து வந்திருக்கு. நம்ம தமிழகத்தில் எடுத்துட்டோம்னு சொன்னால் குமார் பாண்டியன்லேருந்து, நம்மளுடைய ஆடிட்டர் ரமேஷ்லேருந்து பாடி சுரேஷ் வரைக்கும் எண்ணற்ற பலிதானிகளை பார்த்துருக்கோம். வேலூர் வெள்ளையன் ஐயாலேருந்து டாக்டர் அரவிந்த் ரெட்டின்னு எத்தனையோ பலிதானங்கள். குறிப்பாக அவங்களுடைய ஒரே இலக்கு, அவங்க இந்த தேசம் தர்மம்ன்ற அந்த ஹிந்து சிந்தனையில் இருக்காங்க, ஹிந்து தேசியவாதிகளாக இருக்காங்கன்றதுக்காகவே குறி வச்சு கொல்லப்பட்டவங்க. ஒவ்வொரு வருஷமும் விநாயகர் சதுர்த்தி நேரத்தில் எத்தனையோ இளைஞர்கள் வந்து இந்து முன்னணியை சார்ந்தவங்க படுகொலை செய்யப்பட்டதை பார்த்துருக்கோம். அவங்க அமைப்பு ரீதியாக வேறாக இருந்தாலும் எல்லாருடைய நோக்கமும் இந்த தேசம் தர்மம் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது தான். எல்லையில் தேசத்துக்கு உள்ளேயும் புறமும் பாதுகாக்கப்படணுன்றதுக்காக உயிர் தியாகம் செஞ்ச முப்படைகளை சார்ந்தவர்கள்னு எல்லாருமே நமக்கு முன்னோர்கள் தான். நம்மளுடைய இன்னைக்கு போராட்டத்துக்கு அன்னைக்கு களத்தில் இருந்தவங்க அவங்க தான். அந்த முன்னோர்களை எல்லாம் பணிஞ்சு வணங்கி அவங்களுடைய ஆன்ம ஆசி, அவங்களுடைய ஆன்ம பலம் நம்மளுடைய முயற்சிகளுக்கு வெற்றியை தேடி கொடுக்கணும்னு வணங்க வேண்டிய நேரம் இது. குறிப்பாக ஒரு 20 வயசு பெண்ணாக இருந்தாலும் கொடூரமான பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி கொல்லப்பட்ட மேற்கு வங்கத்துடைய சரஸ்வதி ஜனா, இந்த மாதிரி பாஜகவுடைய வெற்றிக்கு உழைக்கிறாங்க, பாஜகவுக்கு ஆதரவாக இருக்காங்கன்ற காரணத்துக்காகவே கொடூரமான மரணங்களை எதிர்கொண்டவங்க இங்கே எத்தனையோ ஆயிரம் பேர், நாடு முழுக்க எத்தனையோ லட்சம் பேர் இருப்பாங்க. இந்த 50-60 வருஷ அரசியல் வரலாறுல அந்த எல்லாரையும் நினைவு கூற வேண்டிய ஒரு தருணம் இது. அவங்களுடைய அந்த மரணம் கௌரவிக்கப்படணும். அவங்களுக்கு நாம் செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலி, அவங்களுடைய மனம் குளிரும் போது தான் நம்மளுடைய முயற்சி, உழைப்பு எல்லாமே வந்து வெற்றியாக ஆகும். இந்த நேரத்தில் அந்த எல்லா ஆத்மாக்களுக்கும் முக்தி கிடைக்கணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். அவங்களுடைய ஆத்ம பலமும் கடவுளுடைய அனுகிரகமும் நமக்கு துணை இருக்கட்டும். நம்மளுடைய உழைப்பும் முயற்சியும் மூணாவது தடவையாக மோடியினுடைய அரசும் தமிழகத்தில் பாஜகவினுடைய தேர்தல் வெற்றியும் சரித்திர சாதனையோட தொடங்கட்டும். அதுக்கு எல்லாம் வல்ல கடவுள் எல்லா வகையிலையும் துணை இருக்கட்டும். அவங்கவுங்க இஷ்ட குல தெய்வங்களையும் கிராம தெய்வங்களையும் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதோட பலிதானிகள் அப்படின்னு வரும்போது அவங்க கட்சி அரசியலுக்காக கொடூரமாக கொல்லப்பட்டவங்க மட்டும் இல்லை, 2004 நாடாளுமன்ற தேர்தல் காலத்தில் பாஜகவுடைய வெற்றிக்காக தன்னுடைய பங்களிப்பை வழங்கணும்னு பிரச்சாரத்துக்காக வந்து விமான விபத்தில் மரணம் அடைஞ்ச நடிகை சௌந்தர்யா, அவங்களும் இந்த நேரத்தில் நினைவு கூறத்தக்கவங்க. இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சு தெரியாமல் எத்தனையோ பேர், எல்லாரையும் நினைவில் வச்சு என்னால் பதிய முடியல.
பாஜகவுக்காக வெற்றிக்கும் இந்த தேச தர்மம் பாதுகாக்கப்படணும்னு உயிரிழந்த எல்லா ஆத்மாக்களையும் நம்ம ஒரு சேர வணங்கணும். எல்லா தெய்வங்களையும் வணங்கி மீண்டும் மோடி வேண்டும் மோடின்ற நம்மளுடைய அந்த கோஷத்தை வெற்றி இலக்கா மாற்றி கொடுக்க பிரார்த்தனை பண்ணுவோம். அயோத்தி ராமனும் கட்ரா வைஷ்ணவ தேவியும் கன்னியாகுமரி பகவதியும் கல்கத்தா காளியும் மும்பை மும்பாதேவியும் உஜ்ஜயினி மாகாளியும் நமக்கு துணை இருக்கட்டும். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய்.